T M பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம லட்சத்தீவை உலகமே திரும்பி பார்க்க வச்சிருக்கிறாரு பிரதமர் மோடி. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த லட்சத்தீவை ரெண்டு தமிழர்கள் மீட்ட வரலாறை கண்டிப்பா நாம தெரிஞ்சுக்கணும். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது முஸ்லிம்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய லட்சத்தீவை பாகிஸ்தான் கைப்பற்ற முயற்சி செஞ்சது. அதுக்காக பாகிஸ்தான் கொடியோட ஒரு கப்பலை லட்சத்தீவுக்கு அனுப்பிச்சும் வச்சது. அதாவது லட்சத்தீவுல தனது கொடியை நிறுவி வேற எந்த நாடும் லட்சத்தீவுக்கு சொந்தம் கொண்டாடக்கூடாதுன்னு திட்டமும் திடிச்சு பாகிஸ்தான். அரபிக்கடல்ல கேரளாவுக்கு மிக அருகில இருக்க யூனியன் பிரதேசம் தாங்க லட்சத்தீவு. இந்த இடத்துல மட்டுமே முப்பத்தாறு அழகான தீவுகள் இருக்கு. இப்படிப்பட்ட இடத்தை விட்டு கொடுக்க யாருக்காச்சும் மனசு வருமா? ஆனா பாகிஸ்தான் கப்பல் லட்சத்தீவுக்கு வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட இந்தியாவின் இரும்பு மனிதரான சர்தார் வல்லபாய் பட்டேல், மைசூரின் கடைசி திவானும் தமிழருமான ராமசாமி முதலியார் மற்றும் அவருடைய தம்பி லட்சுமணசாமி முதலியார் இவங்க இரண்டு பேரையும் தொலைபேசியில அழைச்சு திருவிதாங்கூர் சமஸ்தான மக்களையும் போலீசாரையும் அழைச்சுக்கிட்டு லட்சத்தீவுக்கு போங்க, அதுவும் பாகிஸ்தான் கப்பல் வந்து சேர்வதற்குள்ள போங்க, இந்திய கொடியை அங்க ஏத்துங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இந்திய கடற்படை போர்க்கப்பலையும் லட்சத்தீவை நோக்கி வேகமா அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. அன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததன் மூலமா தான் இன்னைக்கு நம்ம கையில லட்சத்தீவு இருக்கு. இந்த இடத்துல நம்ம குறிப்பா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, லட்சத்தீவை மீட்ட ஆற்காடு ராமசாமி முதலியார் நீதி கட்சியின் பொதுச் செயலாளராக பதவி வகித்தவர். அவருடைய தம்பி மருத்துவர் லட்சுமண ராமசாமி முதலியார் மட்ராஸ் பல்கலைக்கழகத்துல இருபத்தி ஏழு ஆண்டுகள் துணைவேந்தராக பணியாற்றியவர். இந்த இடத்துல நாம கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பிரதமர் narendra modi யின் மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே ஒளிபரப்பான மனதின் குரல் நிகழ்ச்சியில லட்சத்தீவை மீட்டெடுத்த இரண்டு தமிழர்கள் வரலாறு பற்றியும் இந்தியாவின் பெரிய பிராந்தியங்களையும் மாகாணங்களையும் மட்டும் இல்லாம மிக சிறிய தீவுகளையும் குறிப்பா லட்சத்தீவையும் சேர்த்து இந்தியாவுடன் இணைப்பதில் மாபெரும் பங்காற்றிய இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு குஜராத்ல ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு அடியில ஏன் இவ்வளவு பிரம்மாண்டமாக நம்ம பாரத பிரதமர் அவர்கள் சிலை வச்சிருக்கிறாரு அப்படின்றத நம்மளால கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது இல்லையா? இதுதாங்க விஷயம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களது கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இது போன்ற மேலும் தகவல்களுக்கு T M Infotainment பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சர்தார் அவர்களின் செயல்பாடு பற்றி படிக்கும் போது அவரது திட்டமிடல் என்பது எத்தனை பலமானதாக இருந்தது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. நாட்டின் முதல் உள்துறை அமைச்சர் என்ற வகையில் சர்தார் படேல் அவர்கள் சமஸ்தானங்களை ஒன்றிணைப்பதில் ஒரு மிகப்பெரிய, வரலாற்றின் ஏடுகளில் பொன்னெழுத்துக்களில் பொறிக்கத்தக்க பகீரத முயற்சியில் வெற்றி பெற்றார். அவரது கவனம் தொலைவாக உள்ள தெற்கில் இருக்கும் லட்சத்தீவுகளின் மீதும் பதிந்திருந்தது. இந்த விஷயம் அரிதாகவே நினைவில் கொள்ளப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நாடு துண்டாடப்பட்ட வேளையில் அவர் முதலியார் சகோதரர்களான ஆற்காட் ராமசாமி முதலியார், ஆற்காட் லக்ஷ்மணசாமி முதலியார் ஆகியோரிடம் லட்சத்தீவுகளில் முதலில் மூவண்ணக் கொடிதான் பறக்க வேண்டும் என்றார் அவர். இன்று லட்சத்தீவுகள் இந்தியாவின் முன்னேற்றத்தில் தங்களது மகத்துவமான பங்களிப்பை அளித்து வருகின்றன.